அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நாம் எல்லோரும் எத்தனை கப்ருகளை, கல்லறைகளை பார்வையிட்டிருக்கிறோம். அதேபோல் எத்தனை மையத்துகளை, பிணங்களை பார்த்திருக்கிறோம். அப்போதாவது நாளை அந்த மையத்தின் இடத்தில் அல்லது அந்த கப்ரில் படுக்க வேண்டியவர் நானாக இருக்கலாம் என்று யோசித்ததுண்டா? மிகவும் அரிதாகவே சிலர் மட்டுமே இவ்வாறு சிந்தித்திருப்பார்கள். இன்று இல்லை என்றாலும் நாளை மரிக்க வேண்டிய நாம் எப்போதும் கப்ரை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒருவர் மரித்த பிறகு அவரை சுமந்து செல்லும்போது அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்று கூறுவார். மாறாக அவர் ஒரு தீய மனிதராக இருந்தால் என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள், கொண்டு செல்லாதீர்கள் என்று அழுவார். இதை மனிதர்களைத் தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் கேட்கும் என்று பண்டிதர்கள் கூறுகின்றனர். மனிதர்கள் இதை கேட்டிருந்தால் அவர்களுக்கு மயக்கம் கூட ஏற்பட்டிருக்கலாம். பின்னர் கப்ரில் நடப்பது முன்கர் நக்கீர் அலைஹிசலாம் என்ற மலக்குகளின் விசாரணையாகும். முன்கர் நக்கீரின் உருவம் மிகவும் பயங்கரமானதாகவும் பயத்தை உருவாக்குவதாகவும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கால்வரை முடியும் பூனை கண்களும் அவர்களின் தோராயமான உருவமாகும். நல்ல ஈமான் உள்ளவர்கள் மட்டுமே அவர்களின் கேள்விகளுக்கு சரியாக பதிலளிக்க முடியும். மற்றவர்களுக்கு கப்ரில் கடுமையான தண்டனை உண்டு. விசாரணை ஏழு முதல் நாற்பது நாட்கள் வரை நீடிக்கலாம் என்று வேறுபட்ட கருத்துகள் உள்ளன. கப்ரின் விசாரணையிலிருந்து தப்பித்தால் மறுமையில் மஹ்ஷரில் அவர் தப்பித்தவர் ஆவார். கப்ரின் கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தால் அவர் விசாரணை நாள் வரை ஒரு புதுமண வாளனைப் போல உறங்க மலக்குகள் அனுமதிப்பார்கள். இல்லையெனில் அவர்கள் தொடர்ந்து தண்டிக்கப்படுவார்கள். கப்ரின் தண்டனையை ஒரு சம்பவத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். தெலுங்கானாவில் உள்ள சனத் நகர் என்ற இடத்தில் ஒரு மையத்தை கப்ரில் அடக்கம் செய்தார்கள். மக்கள் தொழுகை செய்வதற்கு முன்பு அந்த கப்ரின் மேல் புகை உயரத் தொடங்கியது. பயத்தால் நிறைந்த மக்கள் விரைவாக தொழுகையையும் குரான் ஓதுதலையும் தல்கீனையும் தொடர்ந்து ஓதத் தொடங்கினர். அப்போது புகைக்கு சற்று நிவாரணம் கிடைத்தது. பின்னர் அந்த நபரின் வாழ்க்கையை ஆராய்ந்தபோது அவர் ஒரு கொடூரமானவர் மற்றும் எப்போதும் தீமை செய்யும் நபராக இருந்தது தெரியவந்தது. ஒருவேளை அந்த நிகழ்வு அவரது செயல்களின் விளைவாக இருக்கலாம். கப்ரை பற்றி நினைக்கும்போது பல சஹாபாக்கள் பயந்து அழுததாக நாம் காணலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எதை பற்றி பேசினாலும் பயப்படாத ஒரு நபராக இருந்தார். ஆனால் கப்ரை பற்றி பேசும்போது அவர் மிகவும் அழுவார். கப்ரின் தண்டனையைப் பற்றி நினைத்து அல்லாஹ் நமது கப்ரு வாழ்க்கையை சுகமாக ஆக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமாக இருந்தவர்களுக்காக சிறப்பு துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.